ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் உலகத்தின் எட்டாவது அதிசயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் கோயில். இந்த கோயில் தான் வந்து பார்த்திங்கன்னா உலகின் எட்டாவது அதிசயமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கம்போடியாவின் வடக்கு மாகாணமான சீம் ரிப்பில் அங்கே தான் இந்த கோயில் வந்து இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் முதல் பகுதியில் ஆயிரத்தி நூற்றி பத்து டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பதாம் ஆண்டில் கேமர் மன்னர் இரண்டாம் சூரியவர்மனால் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டது. இந்த கோயில் கட்டுவதற்கு பார்த்திங்கன்னா முப்பது ஆண்டுகளாச்சு. இந்த கோயில் வந்து சுமார் நானூறு கிலோமீட்டர் சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா கட்டிடக்கலை தலை சிறந்த படைப்பு மற்றும் உலகின் மிகப்பெரிய மத சின்னமாக விளங்குது இந்த கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா வடிகன் நகரத்தின் நான்கு மடங்கு பரப்பளவை கொண்டுள்ளது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் ஆண்டுகள் வந்து பழமையானது. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா உலகின் மிகப்பெரிய மத வழிபாட்டு தலமாக அங்கோர்வாட் வந்து கின்னஸ் உலக சாதனை வந்து படைத்துள்ளது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா முதலில் இந்துக்களின் கடவுளான விஷ்ணுவின் கோயிலாக தான் கட்டப்பட்டது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா புத்த மதத்தின் முக்கிய கோயிலாக இந்த கோயில் வந்து மாறியது. அங்கோர் என்றால் எட்டு கைகளை உடைய விஷ்ணுவை வந்து குறிக்கும். இரண்டாம் சூரியவர்மன் மன்னன் வந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்திலிருந்து பௌத்த மதத்திற்கு வந்து மாறியிருப்பதை அந்த கோயில் சுவர்களில் உள்ள சிற்பங்களின் மூலம் காணப்படுகிறது. இந்த கோயில் வந்து உலகின் எட்டாவது அதிசயமாக மாறுவதற்கு பார்த்திங்கன்னா கட்டிடக்கலை பிரகாசமும் அந்த கோயில் வெளிப்புற சுவர்களை சுற்றியுள்ள பெரிய அகழி, அதுவும் மத்திய கோயில் வளாகமான சமர்சீர் மற்றும் துல்லியத்தின் அற்புதமும் இந்து மற்றும் பௌத்த அண்டவியல் கடவுள்களின் புராண உறைவிடமான மேருமலையை குறிக்கும் ஐந்து தாமரை வடிவ கோபுரங்களையும் கொண்டுள்ளது இந்த கோயில். அங்கோர்வாட்டின் சுவர்களை அலங்கரிக்கும் சிக்கலான அடிப்படை சிற்பங்களும் இந்து இதிகாசங்களும் வரலாற்று நிகழ்வுகள் மற்றும் கேமர் மக்களின் அன்றாட வாழ்வியல் காட்சிகளையும் சித்தரிக்கும் பண்டைய காட்சி கலைக்களஞ்சியமாக இது வந்து விளங்குது இந்த கோயில். இந்த சிற்பங்களில் உள்ள விவரங்களின் நிலை பிரமிக்க வைக்கிறது. இந்த மகத்தான திட்டத்தில் பணியாற்றிய கைவினையாளர்களின் திறமை மற்றும் கைவினை திறனையும் வந்து இந்த கோயில் வந்து வெளிப்படுத்துது. இத்தாலியில் உள்ள பாம்பி அந்த சுற்றுலா தலத்திற்கு வரக்கூடிய பார்வையாளர்களை விட இந்த கோயிலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தான் வந்து அதிகம். ஒரு ஆண்டுக்கு பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளை வந்து இந்த கோயில் வந்து ஈர்க்க
ஈர்க்கப்படுறதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா சூரிய உதயம் என்பது தான் இங்கே வந்து ரொம்ப அழகான காட்சியாக இருக்குது. விடியற் காலையில் பார்த்திங்கன்னா சூரிய உதயம் ஆகும்போது அந்த கோயிலோட மென்மையான இளஞ்சிவப்பு, சூடான ஆரஞ்சு மற்றும் பிரகாசமான தங்கத்தால் நனைந்து அதை சுற்றியுள்ள அகழியில் ஒரு மயக்கும் பிரதிபலிப்பை வந்து இந்த கோயிலோட கோபுரங்கள்லாம் வந்து ஏற்படுத்துது. இந்த காட்சியை பார்க்கறதுக்காகவே வந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து வராங்க.
அந்த கோயிலோட கட்டிடக்கலை பார்த்திங்கன்னா அதோட புகைப்படம் இதுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.